அனைவருக்கும் வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரலும் மாவிலிமைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி இருபத்தி நான்கு. சென்ற இதழில் இராமாயண காப்பியத்தின் திருப்பு முனையான அயோத்தியா காண்டத்தின் மூன்றாவது படலமாகிய கைகேயி சூழ்வினை படலத்தின் முதற் பகுதியை எடுத்து வந்திருந்தேன். அங்கே கம்பரின் சொல்நயமும் பொருள்நயமும் கூடிய உணர்ச்சி வெள்ளம் பெருகச் செய்யும் செய்யுள்கள் வாயிலாக கைகேயி தனது மகன் பரதன் நாடாள வேண்டும், இராமன் காடேக வேண்டும் என இரண்டு வரங்களை தயரதனிடம் கேட்டு பெற்றதை பற்றிய செய்திகளை அறிந்து கொண்டோம். இந்த இதழில் அதன் தொடர்ச்சியாக நிகழ்வனவற்றை கூறும் கம்பரின் கவிநயம் மிக்க செய்யுள்களில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு தருகிறேன். கைகேயி கேட்ட இரண்டு வரங்களையும் இந்த தயரதன் மீண்டும் மூர்ச்சித்து நிலத்தில் கிடக்கிறான். கைகேயியோ தனது எண்ணம் நிறைவேறியது என்னும் களிப்போடு துயில் கொள்வதற்கு சென்று விடுகிறாள். அந்த இரவு கழிந்து காலை நேரம் புலர்கிறது. சேணுலாவிய நாளெல்லாம் உயிர் ஒன்று போல்வன செய்து பின் ஏனுலாவிய தோழினான் இடர் எய்த ஒன்றும் இறங்கிலா வானிலா நகை மாதரால் செயல் கண்டு மைந்தர் முன் நிற்கவும் நாணினாள் என வேகினாள் நளிர் கங்குலாகிய நங்கையே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது செய்யுள். இது நாள் வரை வலிமை பொருந்திய தோள்களை உடையவனாகிய தனது கணவனுடன் ஈருடலும் ஓருயிருமாக இருந்து வாழ்ந்து வந்தவள் கைகேயி. ஒளி பொருந்திய நிலவைப் போன்ற புன்னகையுடைய கைகேயி இப்பொழுது தன் கணவன் துன்பமடையும்படி சிறிதும் மனமிறங்காதவளாகச் செய்கின்ற செயலைக் கண்டு ஆடவர் முன்னே நிற்பதற்கு வெட்கம் அடைந்தவளைப் போல குளிர்ந்த இரவாகிய நங்கை விலகிச் சென்றாள் என்கிறார் கம்பர். தனது கணவனது உயிர் பிரியக்கூடிய நிலையை அடைந்த போதும் கைகேயி சிறிதும் இரக்கமடையாதது குறித்து பெண்ணினத்துக்கே வசை ஏற்பட்டு விட்டதே என கருதி ஆடவர் முன்னே நிற்கவும் முடியாமல் வெக்கமடைந்தவளாக கங்குலாகிய நங்கை அகன்று ஏகினாள் என்பது கம்பரின் தற்குறிப்பேற்ற அணிநயம் மிக்க வருணனை. இயல்பாக நிகழும் ஒரு நிகழ்வை பாடும் புலவன் அச்செயல் இயல்பாக நிகழவில்லை, தான் கருதிய செயலுக்காகவே நிகழ்கிறது என தனது குறிப்பை அதன் மேல் ஏற்றி பாட்டுது பாடுதலே தற்குறிப்பேற்ற அணியாகும். இயல்பாகவே விடியும் இரவு கைகேயியின் செயல் கண்டு நாணி விலகிற்று என்று தனது குறிப்பை அதில் ஏற்றி வருணனை செய்து ஏது தற்குறிப்பேற்ற அணிநயத்துடன் கம்பர் இச்செய்யுளை படைத்துள்ளார். கங்குலாகிய நங்கை என அவர் இரவை பெண்ணாக உருவகப்படுத்தியுள்ளதையும் இங்கே காணலாம்.
இரவு கழிகிறது, காலை பொழுதில் கோழி கூவுகின்றது. கம்பரின் மேலும் ஒரு தற்குறிப்பேற்றத்தின் சிறப்பை இங்கே சுவைக்கலாம். எண்டருங்கடை சென்ற யாமம் இயம்புகின்றன ஏழையால் வண்டு தங்கிய தொங்கன் மார்பன் மயங்கி விம்மிய வாரெலாம் கண்டு நெஞ்சு கலங்கி எஞ்சிறை ஆன காமர் துணைக்கரம் கொண்டு தம் வயிறெற்றி எற்றி விழிப்ப போன்றன கோழியே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி முப்பத்தி நான்காவது செய்யுள். அந்த கடைசி யாமத்தில் கோழிகள் கூவுதலுக்கும் கம்பர் ஒரு தற்குறிப்பேற்றத்தை கொடுக்கிறார். வண்டுகள் மொய்க்கின்ற மாலை அணிந்த மார்பினை உடைய மன்னன் மதிமயங்கி புலம்பி எல்லாவற்றையும் கண்டு நெஞ்சு கலங்கி சிறகுகளாகிய தமது இரண்டு கைகளாலும் தமது வயிற்றில் பலமுறை அடித்து அடித்து எல்லோரும் இத்துயரத்தை பாருங்கள் என அழைத்து அழுவது போல கோவிகள் கோழிகள் கூவின என வர்ணிக்கின்றார் கம்பர். பொழுது விடிகையில் நிகழும் பல்வகை நிகழ்ச்சிகளை வர்ணித்த கம்பர் ஒரு பெண்ணால் தயரதன் மதி திகைத்து புலம்பியவற்றை கண்ணால் கண்டதால் அத்துயரத்தை ஆற்றமாட்டாமல் தமது இறகுகளாகிய கைகளால் வயிற்றில் அடித்து அழுவதைப் போன்று யாமத்தில் கோழிகள் கூவின என்ற கம்பரின் தற்குறிப்பேற்ற வர்ணனை அவரின் கவித்துவத்தை மெருகூட்டுகிறது. இவ்வேளையில் இவ்வருணனையை அப்படியே அடியொற்றி வரும் இன்னொரு புலவரின் செய்யுளையும் இங்கே பார்க்கலாம். தையல் துயர்க்குத் தரியாது தம் சிறகாம் கையால் வயிறலைத்து கருள்வாய் வெய்யோனை வாவுபரி தேரென்று தேரேறி வாவென்றழைப்பன போல் கூவினவே கோழிக்குலம். நளவெண்பா இருநூற்றி எண்பதாவது வெண்பா. நடு இரவில் நளன் தமயந்தியை விட்டு பிரிந்தபோது அவளடைந்த துயரத்தை தாங்க மாட்டாமல் அந்த இரவு விரைவாக விடிய வேண்டும் என்பதற்காக கதிரவனை விரைந்து வா என அழைப்பதாக கோழிகள் தமது இறகுகளாகிய கைகளால் வயிற்றில் அடித்து கூவி அழைப்பதாக நளவெண்பாவில் புகழேந்தி புலவர் பாடியுள்ளதையும் இங்கே ஒப்பு நோக்கும் போது கம்பரின் வர்ணனையை புகழேந்தி புலவர் திருடிக்கொண்டாரா என்ற கேள்வி எழுகிறது. வெண்பாவிற் புகழேந்தி என சிறப்பு பெயர் பெற்ற ஒரு மாபெரும் புலவரை அவ்வாறு தாழ்மைப்படுத்திவிட முடியுமா? கம்பரும் புகழேந்தியும் ஒரே காலத்து புலவர்கள் என்றும் கூறப்படுகிறது. புலமையுள்ளோர் ஒரே மாதிரியாக சிந்திப்பதும் முன்னைய புலவர்களின் தாக்கம் பின்னைய புலவர்களிடம் இருப்பதும் இயல்பானதே. சங்க இலக்கியம், சங்கம் மருவிய கால இலக்கியம், நீதி இலக்கியம், சமய இலக்கியம் என தொடர்ந்து வந்த இலக்கியங்களில் ஒன்றன் தாக்கம் மற்றொன்றில் இருப்பது இயல்பாகவே காணப்படுகிறது. இப்படலத்தில் காலை பொழுது புலர்கையில் அயோத்தி மாநகரிலே நிகழும் இயற்கை காட்சிகளை இவ்வாறான வருணனைகளுடன் சந்தக்கலி விருத்தம் என்னும் வடிவத்தில் பதினாறு செய்யுள்களில் கம்பர் சிறப்பாகவே படைத்து வைத்திருக்கிறார். கைகேயியின் மாளிகையில் நடந்தது எதையுமே அறிந்திராத அயோத்தியிலே ராமனின் முடிசூட்டு விழாவுக்கான ஆரவாரங்களுடன் அன்றைய காலை பொழுது புலர்கிறது.
தலையொலித்தன வண்டொலித்தன தாரொலித்தன பேரியாம் முழவொலித்தன தேரொலித்தன முத்தொலித்தன மல்கு பேர் இளையொலித்தன புள்ளொலித்தன யாழொலித்தன எங்கனும் மழையொலித்தன போல் கலித்த மனத்தின் முந்துரு வாசியே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது செய்யுள். எல்லாவிடத்திலும் பீலிக்குஞ்சங்கள் விளங்கின, வண்டுகள் ஒலித்தன, பூமாலைகள் அழகுற விளங்கின, பேரி என்னும் வாச்சியங்கள் முழங்கின, அங்குமிங்கும் செல்லும் தேர்களின் ஓசை பரவியது. அலங்காரமாக தொங்கவிடப்பட்ட முத்து மாலைகள் காற்றில் அசைந்து ஒலித்தன. ஆண்களும் பெண்களும் அணிந்திருந்த அணிகலன்களின் ஒலிகள் எழுந்தன. பறவைகள் ஒலித்தன, வீணைகள் ஒலித்தன. மனத்தின் வேகத்தை விட விரைந்தோடுகின்ற குதிரைகள் மழை மேகங்களைப் போல கர்ச்சித்தன. இவ்வாறாக அயோத்தி மாநகர் மகிழ்ச்சியில் ஆரவாரித்துக் கொண்டிருந்ததாக கம்பரின் அழகான சொல் நயம் மிக்க இச்செய்யுள் எடுத்து வருகிறது. இச்செய்யுளில் ஒலித்தன என்னும் சொல் பலமுறை வந்து சொற்பின்வர் நிலையணி என்னும் அணி நயத்துடன் செய்யுளுக்கு அழகூட்டியுள்ளதை காணலாம். அந்நகரத்து மக்களடைந்த மகிழ்ச்சியை கம்பர் மேலும் வர்ணிக்கின்ற செய்யுள்களில் இன்னொன்றை பார்க்கலாம். மாதர்கள் கற்பின் மிக்கார் கோசலை மனத்தையொத்தார், வேதியர் வதிட்டனொத்தார், வேறுள மகளிரெல்லாம் சீதையொத்தார் அன்னா நிறுவினையொத்தாள் அவ்வூர் சாதுகை மாந்தரெல்லாம் தயரதன் தன்னை ஒத்தார். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது செய்யுள். இராமன் முடிசூடப் போவதை எண்ணி அந்நகரத்திலே வாழ்கின்ற மூத்த ஆண்மக்கள் எல்லாம் தமது மகன் முடிசூடப் போவதைப் போல் உணர்ந்ததால் தயரதனை ஒத்தார்கள். மூத்த மகளிர் எல்லோரும் தமது மைந்தன் முடிசூடப் போவதாக எண்ணி மகிழ்ந்ததால் கோசலையை ஒத்தார்கள். இளம் பெண்கள் எல்லாம் தமது கணவனே முடிசூடப் போவது போல் உணர்ந்ததால் அவர்கள் சீதையை ஒத்தார்கள். அந்நகரத்து வேதியர்கள் யாவரும் அரசவை முனிவனாகிய வசிட்ட முனிவனை ஒத்தார்கள் என்று அந்நாட்டு மக்கள் எல்லோரும் இராமன் முடிபுனையும் விழாவை தமது இல்லங்களிலே நடைபெறும் விழாவாக எண்ணி மகிழ்ந்தார்கள் என்று அவர்களது மனோநிலையை இந்த அழகான செய்யுளால் எடுத்து காட்டுகிறார் கம்பர். அயோத்தி அரண்மனையில் வேதியர்களும் பன்னாட்டு அரசர்களும் வந்து கூடுகிறார்கள். வசிட்டமா முனிவனின் கட்டளைப்படி சுமந்திரன் தயரதனை அழைத்து வரச் செல்கிறான். கைகேயினது அந்தப்புறத்தில் அரசன் இருப்பதாக அறிந்து அவன் அங்கே செல்ல கைகேயி எதிர்வந்து ராமனை அழைத்து வருமாறு அவனிடம் சொல்கிறாள். சுமந்திரன் ராமனிடம் சென்று கைகேயி கூறியதை தெரிவித்து முடிசூட வருக என கைகேயியின் மாளிகைக்கு ராமனை அழைத்து செல்கிறான். ராமன் அங்கு வருவதை நோக்கி கைகேயி தன் பெற்ற வரத்தை சொல்வதற்காக முன்னே வருகிறாள்.
ஆயன நிகழும் வேலை அண்ணலும் அயர்ந்து தேரா தூயவன் இருந்த சூழல் துருவினன் வருதல் நோக்கி நாயகன் உரையான் வாயால் நான் இது பகர்வேன் என்னா தாயன நினைவான் முன்னே கூற்றெனத் தமியள் வந்தாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி தொண்ணூறாவது செய்யுள். முடிசூட்டு விழா நடைபெறுவதற்காக இவையெல்லாம் நிகழும் நாளிலே தயரதன் அவனது அரண்மனையில் இல்லாததை அறிந்து மனம் சோர்ந்த ராமன் பின்னர் மனம் தெளிந்து தூயவனாகிய தன் தந்தை இருக்குமிடம் தேடி வருகிறான். அவனை பார்த்த கைகேயி தன் கணவன் அவனது வாயால் தான் பெற்ற வரத்தை சொல்ல மாட்டான், ஆதலால் அதனை நானே சொல்வேன் என எண்ணிக்கொண்டு தன்னையே தாயென்று நினைத்து கொண்டிருக்கின்ற ராமன் முன்னால் ஒரு கொடுமையான கூற்றுவனைப் போல வந்து நின்றாள். அன்பும் அருளும் உடைய தாயின் நிலையில் இருந்த கைகேயி அப்போது உடலையும் உயிரையும் வேறு பிரித்து கூறுபடுத்தும் கூற்றுவனைப் போல வந்தாள் என்கிறார் கம்பர். தயரதனின் உயிராக ராமன் இருக்கின்றான் என்பதையும் ராமன் காடேகச் சொல்லி அவனை பிரித்து விட்டால் தயரதனின் உயிரும் பிரிந்துவிடும் என்பதை கூறவே கம்பர் இங்கே கூற்றென தமியல் வந்தாள் என்று உள்ளுரையாக வைத்துள்ளார். எதிரே வந்த கைகேயியை ராமன் தாழ் பணிந்து வணங்கி நின்ற போது, உன் தந்தை உன்னிடம் சொல்லுமாறு கூறிய செய்தி உண்டு என கைகேயி ராமனிடம் இவ்வாறு சொல்வாள். ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் தடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழி வெங்கானம் நல்கி புண்ணிய புனல்கள் ஆடி ஏழிரண்டு ஆண்டில் வாவென்று இயம்பினான் அரசன் என்றாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி தொன்னூற்றி நான்காவது செய்யுள். கடல் சூழ்ந்த உலகம் அனைத்தையும் பரதனே ஆட்சி செலுத்த நீ தாழ்ந்து தொங்கும் பெரிய சடைகளை தரித்து அரிய தவவேடம் பூண்டு புழுதியடைந்த வெம்மையுடைய காட்டை அடைந்து தூய நதிகளிலே நீராடி பதினான்கு ஆண்டுகள் கழிந்த பின்பு திரும்பி வருமாறு மன்னன் கட்டளையிட்டுள்ளான் என்கிறாள் கைகேயி. இந்த கடுமையான வார்த்தைகளை சொல்வதற்கு எவ்வித தயக்கமோ அச்சமோ கைகேயிக்கு இருந்ததில்லை என்பதை வெளிப்படுத்துவதாக அவள் பூச்சுமலுக்கு எதுவுமே இல்லாது சொல்ல வேண்டியதை நேரடியாகவும் அழுத்தமாகவும் சொன்னாள் என்பதாக இச்செய்யுளை அமைத்திருப்பது கம்பரின் புலமை ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. இப்பொழுது எம்மனோரால் இயம்புதற்கெளிதே யாரும் செப்பரும் குணத்தின் ராமன் திருமுகச் செவ்வி நோக்கின் ஒப்பதே முன்பு பின்ப வாசகம் உணரக் கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தா மறையினை வென்றதம்மா. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்தாவது செய்யுள். எவராலும் சொல்லுதற்கரியதான பெருங்குணங்களை உடைய ராமனின் அழகிய திருமுகத்தை பார்த்தால் அதனை எவராலும் கற்பனை செய்து கூட சொல்ல இயலாது. கைகேயினது வார்த்தைகளை காதால் கேட்டபோது இராமனின் முகம் அப்பொழுது விரிந்த செந்தாமரை மலரினது அழகை கூட வென்று விட்டது என்பது கம்பரின் கூற்று.
எப்பொழுதுமே தாமரை மலரை ஒத்ததாக இருக்கும் ராமனது முகத்தின் தோற்றம் கைகேயியின் சொல்லை கேட்டவுடனேயே தந்தையிட்ட கட்டளையை தாயே உரைக்க கேட்டதை பெரும்பேறாக கருதியும் அரசாளும் சுமை நீங்கியது கருதியும் உண்டான பேருவகையை அவன் முகம் பிரதிபலித்ததாக கம்பர் அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்று கூறுகிறார். உள்ளத்தில் ஏற்படும் உணர்ச்சியை முகம் உடனடியாகவே வெளிப்படுத்திவிடும் என்பது உண்மையே. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் என்பது திருக்குறள். மணிமுடி புனைய காத்திருந்த ராமனுக்கு கைகேயி சொன்ன வார்த்தைகளை கேட்டபோது வெறுப்பும் சினமும் தான் ஏற்பட்டிருக்க வேண்டும். பதிலாக ராமனது மனத்தில் பெருமகிழ்ச்சி தான் ஏற்பட்டது என்பதை மிக அற்புதமாக கம்பர் எடுத்து கூறியுள்ளார். உடனே ராமன் கைகேயிடம் இவ்வாறு கூறுவான். மன்னவன் பணியன்றாகில் நும்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ. என்னிதின் உறுதி அப்பால் இப்பணி தலைமேற்கொண்டேன் மின்னொளிர் கானம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருநூற்றி தொன்னூற்றி ஏழாவது செய்யுள். தந்தையிட்ட கட்டளை அல்லாது தாயே உமது கட்டளையாக இருந்தாலும் அதனை செய்ய மறுப்பேனா? என் பின்னவனாகிய பரதனுக்கு கிடைத்த அரசாட்சி எனக்கு கிடைத்தது போலல்லவா? பின்னர் இதனினும் மேலான நன்மை எனக்கு என்ன இருக்கப் போகிறது? இக்கட்டளையை நான் இப்பொழுதே தலைமையில் ஏற்றுக்கொண்டேன். மின்னல் போன்ற வெயில் ஒளிரும் காட்டிற்கு இப்பொழுதே செல்கின்றேன் என்று கூறி அவளிடம் விடையும் பெறுகிறான் ராமன். மன்னன் கட்டளையிட வேண்டியதில்லை, தாயின் கட்டளையே போதும். எனது தம்பிக்கு அரசாட்சி கிடைத்தால் அது நான் அரசு பெற்றதைப் போலாகும். இவ்வாறு நானும் என் தம்பியும் நன்மை பெறுமாறு ஒன்று நிகழுமானால் அதனை விட மேலான நன்மை பயப்பது வேறொன்றும் இல்லை. உமது பணியை தலைமேற்கொண்டேன் என ராமனுக்கு பெற்றோர் உடன்பிறப்புகள் மேலுள்ள பாசப்பிணைப்பை இவ்வாறு கம்பர் வெளிப்படுத்துவார். கம்பரின் சொல்நயம், பொருள்நயம், அணிநயம் மிக்க உணர்ச்சி பொங்கும் செய்யுள்களோடு கைகேயி சூழ்வினை படலம் நிறைவுறுகிறது. அடுத்து வரும் இதழில் ராமன் காடு செல்வது பற்றிய நகர் நீங்கு படலத்தில் நிகழ்வனவற்றை கம்பரின் கவிவனத்தில் உள்ள செய்யுள்களோடு உங்களுக்கு எடுத்து வருகின்றேன். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.